Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். ஒருவேளை சனிக்கிழமையே இந்த வீடியோ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லைங்க. ஏன்னா ஒரு நாள் முன்னதாகவே நம்ம இந்த வீடியோ வந்து பதிவிட்டுட்டு வருகிறோம். இது நாளைக்கான வீடியோவை நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இன்னைக்கான வீடியோ சனிக்கிழமை வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே ஐ பட்டனில் லிங்க் நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு ஃபெஸ்டிவல் டே மாதிரி சுபகாரிய தினமாக அல்லது ஏதாவது பர்த்டே மாதிரி கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் இனிமையான சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, வாழ்க்கையில ஜெயிக்கணும், பெரிய உயரத்துக்கு போகணும்னு ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக ஈஸியாக பெற முடியும். அதற்கு சித்தர்கள் இரண்டு வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அது என்னங்க ரெண்டு விதமான வழிமுறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சுய உழைப்பை, சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். நீங்கள் குறுக்கு வழி யோசிக்க கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் மாதிரி தெரியக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தெரியும். நீங்கள் அது எந்த அளவுக்கு உங்களால் ஃபாலோ பண்ண முடியுது அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் பதவி ஸ்தானாதிபதி ஐந்து குடையவனும் பத்து குடைய தொழில் ஸ்தானாதிபதியும் பத்தாம் இடத்துல ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளனர். மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, குரு, சூரியன், புதன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது எல்லாமே மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நாள் முழுக்க சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை அனைத்துமே கொடுத்து முடித்து மனநிறைவு பெறக்கூடிய ஒரு திருப்தியான ஒரு நாளாக அமையும். மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மன திருப்தி நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் தொழிற்சானம் வலுவாக காணப்படுகிறது. எனவே பெரிய நல்ல முன்னேற்றங்கள் உங்க வியாபாரத்துல நீங்க காண முடியும். எதிர்பார்த்த நல்ல ஒரு விரிவாக்கம் சம்பந்தமான முயற்சிகள் கூட உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஓஹோன்னு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில அபார ஒரு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால உயர்கல்விக்கான ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு திறன் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். எனவே இன்றைய தினம் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது இருக்குங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு மிகச்சிறப்பாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஏக்க கனவுகள் எல்லாமே நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கனவு நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு நல்ல ரொமான்டிக் உணர்வை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்குங்க. அதை சரியான முறையில் பயன்படுத்துனீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் உங்களுக்கு பெருகுங்க. வியாபாரிகளுக்கு புதிய முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வரும். அதை பரிசீலனை செய்வது நல்லது நண்பர்களே. எல்லா விதமான சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ந்து முதலீடுகள் மேற்கொள்வது நல்லது. வாக்குறுதிகள் கொடுப்பது நல்லது நண்பர்களே. வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட வேண்டாம். நீங்கள் உங்களால் முடியுமாங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு வாக்குறுதிகளை அடைக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நிலுவையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெண்டிங்கான பழைய கடன்களை எல்லாத்தையுமே நீங்கள் திருப்பி கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக கொடுக்கல் வாங்கல் சீராகக்கூடிய யோகம் இருக்கு. புதுவிதமான லட்சியங்கள் மனதில் உதயமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். நல்ல ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு திறன் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அனைத்து விஷயங்களிலும் கோபத்தை இன்னைக்கு கண்ட்ரோல் பண்றதன் மூலமாக உங்களது உறவுகளை நீங்கள் பராமரிக்க முடியும். எனவே உறவுகளில் பிளவுகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் கோபத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு செல்வாக்கான நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுங்க. உங்களுடைய சிறப்பான பணிகள் காரணமாக உங்களுக்கு பாராட்டுகள் புகழ் கூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
எனவே இன்றைய தினம் அனைத்து வயதினருக்கும் அனைத்து தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு நாளாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை நீங்கள் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில நீங்க பல பேரை தாண்டி முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி வருவதன் மூலமாக நீங்களும் நல்ல ஒரு என்கரேஜ் பெற முடியும். எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் உடனடியாக rasi palangal கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைய தினம் நம்பர் செவன் ஏழாம் நம்பரை நீங்க அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல்ல நீங்க உங்களுக்கு வேற லெவலில் மன திருப்தி ஏற்படுங்க. எல்லாமே நீங்க இன்னைக்கு சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பணம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு இன்னைக்கு பரிவர்த்தனைகள் சிறப்பாக நடைபெறும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு அந்யோன்யம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையுடன் அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்குங்க. நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு அமையும். சூப்பரான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க செயல்பாடுகளை ரொம்ப துரிதமாக செய்து முடிப்பீங்க. இது வரைக்கும் டல்னஸா இருந்த வியாபாரம் அல்லது டல்னஸா இருந்த வேலைகள் இப்பொழுது சீக்கிரமாக முடியும். சுறுசுறுப்பாகும் வியாபாரம். கோபத்தை கண்ட்ரோல் பண்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்களது உறவுகளில் பிளவுகள் ஏற்படாமல் நீங்கள் தடுக்க முடியும். மந்தத்தன்மை குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பாராட்டுகள் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். புதுவிதமான கலைகள் மீது உங்களுக்கு ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கெத்தான ஒரு செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். சிறப்பாக உங்க வேலைகளை செய்து முடித்து பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.